பல ரவுடிகளை டீல் பண்ணிட்டேன், ஒரு அடி அடிச்சா இரண்டு அடி திருப்பி கொடுக்கிற ஆள்னா. திருமாவுக்கு அண்ணாமலை அதிரடி பதில். சாலையில் செல்பவர்கள் மீது இடிப்பது, கேள்வி கேட்பவர்கள் மீது தாக்குதல் நடத்துவது உள்ளிட்டவற்றை விடுத்து திருமாவளவன் நாகரிகமாக அரசியலுக்கு வர வேண்டும் என பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கோவையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது விசிக தலைவர் திருமாவளவன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேரில் சந்தித்தது தொடர்பாக விமர்சித்து பேசினார். அண்ணாமலை கூறுகையில், சென்னை உயர்நீதிமன்றம் அருகே வழக்கறிஞரின் ஸ்கூட்டர் மீது திருமாவளவனின் கார் மோதியது. அனைத்து வீடியோக்களிலும் இது தெளிவாக தெரிகிறது. ஆனால் கார் இடித்ததை நிரூபித்தால் மன்னிப்பு கேட்கிறேன் என திருமா சொல்கிறார். குரல் கொடுத்தால் மிரட்டுவதா? மேலும் ஏன் இடித்தீர்கள் என கேள்வி எழுப்பிய நபரை திருமா முன்னிலையிலேயே தாக்குதல் நடத்தி அவரது வாகனத்தையும் சேதப்படுத்துகின்றனர். இதையெல்லாம் மறைத்துவிட்டு திருமா முதல்வரை சந்திக்கிறார். இவர்களை காப்பாற்றிக் கொள்ளதான் ஆட்சியே நடக்கிறது. சாலையில் செல்லும் சாதாரண மனிதன் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு சென்றால் அதையும் கொச்சைப்படுத்துகிறீர்கள். இதற்காக குரல் கொடுத்தால் என்னை மிரட்டுகிறீர்கள். அண்ணாமலை தான் இதன் பின்னணியில் இருப்பதாக சொல்கிறார். நான் சாமானிய மனிதனுக்காக குரல் கொடுத்தேன். என்னை போன்ற அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். கேள்வி கேட்டால் அடிப்பது, மிரட்டுவது இது என்ன மாதிரியான அரசியல்? இவர்களால் எப்படி மாற்றத்தை கொண்டு வர முடியும்? வன்முறை, வெறுப்பு அரசியல், மிரட்டுவது போன்றவற்றை விட்டுவிட்டு திருமா நாகரிகமான அரசியலுக்கு வர வேண்டும். ஒரு அடி அடித்தால் இரண்டு அடியாக திருப்பி கொடுப்பவன் அண்ணாமலை. இது போன்ற உருட்டல் மிரட்டல்களை எல்லாம் என்னிடம் வைத்துக் கொள்ள வேண்டாம். அப்படிதான் நடந்து கொள்வேன் என்றாலும் அதற்கு நான் தயார்தான். காவல்துறை அதிகாரியாக இருந்து பல ரவுடிகளை கையாண்டவன் நான் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற சுட சுட அரசியல் செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.